அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது. அந்த வகையில் நாங்கள் இன்றைய தினத்தில் அரச ஊழியர்களுக்கு தாபனக்கோவையின் இருபத்தி நான்காம் பிரிவின் அடிப்படையில் வழங்கப்படுகின்ற ஒரு முக்கிய வரப்பிரசாதமான இடர்கடன் தொடர்பான சில முக்கியமான புதிய தகவல்களையும் மற்றும் இந்த இடர்கடனுக்கான கடன் தொகை மற்றும் அதற்குரிய வட்டி கணிப்பு, அரச ஊழியர்களுடைய அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் இது எவ்வாறு கணிக்கப்படுகிறது என்பது போன்ற சில முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது எங்களுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு இந்த இடர்கடன் தொடர்பான முக்கிய அப்டேட் ஒன்றை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அரச ஊழியர்களுக்கு இடர்கடனாக வழங்கப்பட்டு வந்த ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரையான உச்ச கடன் எல்லையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலமாக நான்கு லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது புதிய ஒரு அப்டேட்டாக காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக இருந்த இடர்கடன் தொகையானது நான்கு லட்சம் ரூபாய் வரை அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஒரு அரச ஊழியர் இடர்கடனாக நான்கு லட்சம் ரூபாய் வரை விண்ணப்பித்து பெறக்கூடியதாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாதீட்டின் அடிப்படையில் அரச ஊழியர்களுக்கு செய்யப்பட்டுள்ள ஒரு வழங்கப்பட்டுள்ள ஒரு முக்கிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. இதை நாங்கள் இந்த கடன் தொகை சம்பந்தமாக, அதாவது எவ்வாறு இந்த கடன் தொகை கணிக்கப்படுகிறது மற்றும் அதனுடைய வட்டி தொகைகள் எவ்வாறு கணிக்கப்படுகிறது என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன் இந்த கடன் தொகையானது அரச சேவையில் நிரந்தர நிரந்தரமாக்கப்பட்டிருக்கின்ற சகல சேவையினரும் பெறக்கூடியதாக இருக்கும். இந்த கடன் தொகையானது அரச ஊழியர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைமைகளின் போது மிகவும் பயனுள்ளதாக காணப்படுகிறது. குறிப்பாக வெள்ள அபாயம் மற்றும் மண் சரிவு போன்ற இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்படுகின்ற போது இந்த கடன் தொகைகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதோடு மிகவும் சலுகை அடிப்படையிலான வட்டியின் அடிப்படையில் இந்த கடன் தொகை வழங்கப்படுகிறது. ஊழியர் ஒருவர் ஐம்பத்தி ஐந்து வயது கடக்கின்ற வரை இந்த கடன் தொகை பெற்றுக்கொள்ளலாம். சில ஊழியர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஓய்வூதியம் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற போது இந்த கடன் தொகையில் கழிக்கப்படாத தொகைகளை அவர்களுடைய பணிக்கொடையில் இலிருந்து கழிப்பதற்கான ஏற்பாடுகளும் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கடன் தொகை சம்பந்தமான விடயங்களை பார்ப்போமாக இருந்தால், முதலாவதாக இந்த கடன் தொகை எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது. தற்போது இது நான்கு லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த கடனை பத்து மாத கடன் அல்லது அதாவது டென் மந்த் லோன் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு ஊழியருடைய அடிப்படை சம்பளத்தில் மாத அடிப்படை சம்பளத்தில் பத்து மடங்கான தொகையை கடனாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக காணப்படும். இதனால் இதனை பத்து மாத கடன் என்றும் சொல்வார்கள். இதுல நாங்கள் பார்ப்போம். இப்ப இந்த புதிய ஏற்பாடுகளின் அடிப்படையில் நான்கு லட்சம் ரூபாய் வரை கடனுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். நான்கு லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்ப நாங்க முப்பத்தி ஒன்பதனாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் ஒன்று எடுக்கின்ற ஒருவரை நாங்கள் உதாரணமாக எடுத்திருக்கின்றோம். அப்ப இதன்படி பார்க்கும்போது இந்த முப்பத்தி ஒன்பதனாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் ஒன்றை தற்போது, அதாவது புதிய சுற்றறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் எடுக்கின்ற ஒருவர் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் கடனாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக காணப்படும். அதாவது இவர் அடிப்படை சம்பளத்தில் பத்து மடங்கை முழுவதுமாக கடனாக பெற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு நாங்கள் வேறொரு உதாரணமாக எடுப்போமாக இருந்தால், ஒருவர் ஐம்பதாயிரம் பேசிக் சேலரி ஒன்று எடுக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோம். இவருக்கு பத்து மடங்கு சேலரி ஐந்து லட்சம் ரூபாய் வரும். இருந்தாலும் அவருக்கு உச்ச கடன் எல்லை வந்து நான்கு லட்சம் ரூபாய் வரையே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் அடிப்படையில் நாற்பதினாயிரம் ரூபாய் பேசிக் உள்ள ஒருத்தர் நான்கு லட்சம் ரூபாய் கடனை பெற்றுக்கொள்ளலாம். நான்கு நாற்பதாயிரத்தை விட அதிகமான பேசிக் உள்ள ஒருத்தர் பத்து மடங்கு சேலரி அதிகமாக இருந்தாலும் நான்கு லட்சம் ரூபாய் வரை, அது உச்ச அளவு நான்கு லட்சம் ரூபாய் வரையே கடன்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கடன்களுக்கு வருட வட்டியானது நான்கு தசம் ரெண்டு வீதமாக காணப்படும். வருடத்துக்கு நான்கு தசம் ரெண்டு வீதம். இதன் அடிப்படையில் நாங்கள் இந்த மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாவை எடுக்கின்ற இந்த அரச ஊழியருக்கு நாங்கள் கடன் தொகைக்கான வட்டியை கணிப்போமாக இருந்தால் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாவுக்கு நூற்றுக்கு நான்கு தசம் ரெண்டு வீதம் இது வருட வட்டி. ரைட். இந்த வருட வட்டி தொகையை பன்னெண்டால் பிரிக்கணும். ரைட். இதுல வார வட்டி தொகையை நாங்க பன்னெண்டால பிரிக்கும் போது உங்களுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் வட்டி தொகை ஒன்று வரும். இந்த வட்டியானது நீங்கள் அடகு வைக்கின்ற போது வங்கிகளிலோ அல்லது பிற நிறுவனங்களில் நகைகளை அடகு வைத்து பெறுகின்ற கடன் தொகையை விட குறைவானதாகவே காணப்படுகிறது. ஏனெனில் மாத வட்டி ஒன் ஒன்று ஒரு ரூபாவுக்கும், அதாவது ஒரு சதவீதம் திலிருந்து ஒரு சத ரெண்டு சதவீதம் வரைக்கும் தற்போது இந்த நகை அடகு கடன்களுக்கு வட்டி அறவிடப்படுகிறது. அதைவிட மிக குறைவான, இப்ப நான்கு தசம் ரெண்டு வீதம் என்றது வருடத்துக்கு தானே. அப்ப இதை நீங்க பன்னெண்டால பிரிப்பீங்கன்னு சொன்னா மூன்று தசம் பூஜ்ஜியம் தசம் மூன்று ஐந்து சதவீதம் தான் மாதத்துக்குரிய வட்டியாக இதில் கணிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாவுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து ரூபாய் மாத வட்டி ஒன்று கணிக்கப்படும். அதே நேரம் வட்டி தொகையும் மாத கடனில் ஒரு பகுதியும் மாதாந்தம் கழிக்கப்படும். இதன் அடிப்படையில் உங்களுக்கு எட்டு வருடம் வரைக்கும் இந்த கடனை செலுத்துவதற்கான காலம் ஒன்று காணப்படும். நாங்கள் இப்போ உதாரணமாக மூன்று லட்சம் தொண்ணூ மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கடனை எடுக்கின்றவர் எட்டு வருடங்களுக்கு, அதாவது தொண்ணூத்தி ஆறு மாதங்களுக்கு இதை திருப்பிச் செலுத்துவாராக இருந்தால் ஒரு மாதத்துக்கு நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது சதம் கடன் தொகையை மீள செலுத்தலாக காணப்படும். இதன் அடிப்படையில் இந்த உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்திருக்கின்ற இந்த ஊழியர் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து ரூபாய் வட்டியையும் நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது சதம் கடன் தொகையையும் மாதாந்தம் செலுத்துவதாக எடுத்துக்கொள்வோம். இதன் அடிப்படையில் முதல் மாதத்துக்குரிய கடன் தொகையும் வட்டியும் ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது சதமாக காணப்படும். இதே நீங்கள் பிற இடங்களில் எடுக்கின்ற போது கூடுதலான ஒரு தொகையை செலுத்துவதாக காணப்படும். இந்த கடனுக்குரிய வட்டி தொகையானது நீங்கள் செலுத்தி இருக்கின்ற செலுத்தி வருகின்ற இதுவரை செலுத்தி முடித்திருக்கின்ற கடன் தொகைக்கே இந்த வட்டி தொகையானது கணிப்பீடு செய்யப்படும். இப்போ நாங்கள் இறுதியாக பார்ப்போம், ஒரு வருடத்தின் பின் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் கடன் எடுத்த ஒருவர் ஒரு வருடத்தின் பின்பு அவருக்கு வட்டி எவ்வாறு வரும் என்று பார்ப்போம். அப்ப கடன் தொகை வந்து மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் தானே, முழு கடன் தொகை மூணு லட்சத்து தொண்ணூறாயிரம். இவர் மாதம் கடனாக செலுத்துகிற தொகை வந்து நான்காயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது சதம். அப்ப பன்னெண்டு மாதங்களுக்கும் அவர் எவ்வளவு செலுத்துறாருன்னு சொன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்தி முடிச்சிருவார். அப்ப அவர் இன்னும் செலுத்த வேண்டி இருக்கிற தொகை மூன்று லட்சத்து நாற்பத்தோராயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய். இப்ப பதிமூன்றாவது மாதம், அதாவது ஒரு வருடம் செலுத்திய பின்பு, கடன் தொகை வட்டியெல்லாம் செலுத்திய பின்பு அவர் பதிமூன்றாவது மாதத்துக்கு செலுத்த போற வட்டி வந்து நான்கு தசம் ரெண்டு வீதம் கண்டு, ரைட், இந்த தொகையை இதை கணிக்கும் போது வருகின்ற தொகையை பன்னெண்டால் பிரிக்க வருவது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நாலு ரூபாய்.
ரைட். ஆக இவர் பதிமூன்றாவது மாதத்துக்கு செலுத்த போற வட்டி தொகை வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நாலு ரூபாவாக காணப்படும். அப்ப முதல் மாதத்துக்கு ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் வட்டி கணிக்கப்பட்டது மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாவுக்கு. ஒரு வருடத்தின் பின்பு அவர் கடனில் குறிப்பிட்ட ஒரு தொகையை செலுத்தி முடித்திருப்பார். ஆக அவர் இன்னும் செலுத்த இருக்கின்ற கடன் தொகைக்கு வட்டி கணிக்கும் போது அது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. அதாவது இன்னும் செலுத்த இருக்கிற தொகை மூன்று லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாவுக்கு நூற்றுக்கு நான்கு தசம் ரெண்டு வீதம் வருட வட்டி, மாத வட்டி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நான்கு ரூபாய். இவ்வாறாக இந்த கடன் தொகை, இந்த இந்த கடனுக்குரிய வட்டி தொகையானது இன்னும் செலுத்த இருக்கின்ற கடன் தொகையின் அடிப்படையில் மாதத்துக்கு கணிக்கப்பட்டு உங்களுடைய அடிப்படை சம்பளத்தில், அதாவது உங்களுடைய சம்பளத்திலிருந்து கணிக்க கழிக்கப்படும். ஓகே, இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இடன் கடனானது ஒருவருடைய பேசிக் சேலரியில் தங்கியிருக்கிறது. பேசிக் சேலரியை பத்து மடங்காக்கும் போது கிடைக்கின்ற தொகை நான்கு லட்சம் ரூபாய் வரை நீங்கள் உச்ச அளவான கடன் ஒன்றை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக காணப்படும். ஓகே, இது சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொண்டு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த கடன் தொகையானது மேலும் சில தகவல்களுக்கு உருவமாக இருந்தால் இந்த கடன் தொகையை நீங்கள் பல ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை விண்ணப்பிக்கலாம். அதாவது நீங்கள் கடன் ஒன்றை பெற்ற பின்பு குறிப்பிட்ட ஆறு மாதங்களுக்கு செலுத்திய பின்பு மீண்டும் ஒரு புதிய கடனுக்கு உங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். அப்போது நீங்கள் இதுவரை செலுத்த இருக்கிற கடன் தொகையை கழித்துவிட்டு மீதி தொகையை அவர்கள் உங்களுக்கு கடனாக கொடுப்பார்கள். இது தேவையை பொறுத்து அவசர நிலைமைகளில் நீங்கள் இந்த சலுகையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றொரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.